ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை மார்கழி மாதத்தின் முதல் நாள் வீட்டு வாசலில் இந்த தண்ணீரை தெளித்த பின்பு கோலம் போடுங்கள். தரித்திர நிலை நீங்கி பணம் பல மடங்கு பெருகும். அப்படி என்ன தண்ணீர், அந்த தண்ணீரில் என்னென்ன சேர்த்து நாம் வாசல் தெளிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தின் முதல் நாள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாளைய தினம் வாசல் தெளித்து கோலம் போடுவோம். அப்படி வாசல் தெளிக்கும் போது சூட்சமமான இந்த மூன்று பொருட்களை போட்டு நீங்கள் தெளிச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீடுகளில் என்றென்றைக்கும் லட்சுமி கடாட்சமாக இருக்கும். எப்பவுமே நம்ம வீட்டுக்குள்ளார ரொம்ப சுத்தமாக நம்ம வச்சிருக்கணும். வீட்டையுமே ரொம்ப குப்பையாக போடாமல் கொஞ்சம் நீட்டாக அழகாக வச்சுக்கோங்க. வெளியில் நம்ம எந்த அளவுக்கு உள்ளார சுத்தப்படுத்தி வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி நிலை வாசலையும் நம்ம சுத்தமாக அதற்கு மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விளக்கு காலையில் மார்கழி மாதத்திலிருந்து காலையில் நிலைவாசலில் 2 அகல் விளக்கு வையுங்க. ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதம் 30மே இந்த விளக்கு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கோரிக்கையை ஒரு தேவையை நீங்கள் நினச்சிட்டு அந்த விளக்கை வைங்க. மார்கழி 30 நாளும் வைங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும். சரிங்க, இப்போ நாம் வாசல் தெளிக்கும் போது சில பொருட்களை போட்டு நாம் தெளிக்க சொல்லியிருக்கிறோம். அது என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. சொம்பு, கிளாஸு எது உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை ஒன்று ஒன்றா அந்த தண்ணியில் போட்டுடுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கிராம்பு ஒரு 3 எடுத்துக்கோங்க. அதை நல்லா தட்டி அதையும் சேர்த்திக்கோங்க. அப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு துண்டு பச்சை கற்பூரம் நல்லா நுணுக்கி போட்டுக்கோங்க. சேர்த்திட்டு அதை நல்லா தண்ணியில் கலந்துட்டு நீங்கள் வாசல் தெளிக்கிறதுக்காக வைத்திருக்கக்கூடிய நீரில் இந்த நீங்கள் கலந்து வச்சுருக்கீங்க இல்லைங்களா, இந்த தண்ணீரையும் அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்துருங்க. கலந்துட்டு இந்த தண்ணீரை வந்து வாசலில் தெளித்து விட்டுருங்க. தெளித்து விட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் கோலம் போடுங்கள். இப்படி செய்யும்போது வாசலில் வந்து நிறைய வாசனை நிறைந்த பொருட்களை தான் நம்ம சேர்த்திருக்கோம் இல்லைங்களா, அது ரொம்ப வாசனையாக இருக்கும். அப்படியே ரோட்டில் போகிற மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்குள்ளார வர வைக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்பவுமே பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. நாளைய தினத்தில் இருந்து நீங்கள் ஆரம்பிங்க. இதை தொடர்ந்து நீங்கள் இந்த முறையிலேயே நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, மகாலட்சுமி தாயார் வந்து வாசனை நிறைந்த இடங்களில தான் இருப்பாங்க. அதனால் நம்ம வாசனை நிறைந்த பொருட்களால் நம்ம பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அப்போ மகாலட்சுமி தாயார் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்குள்ளார வந்துடுவாங்க. எப்பவுமே வாசல்லையும் சரி நிலை வாசலையும் சரி நம்ம ரொம்ப மங்களகரமாகவும் வாசனை நிறைந்த இடமாகவும் வைத்திருக்கணுங்க. இப்போ நிலை வாசலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சு நிலை வாசலில் 2 விளக்கு வைக்கணும்னு சொல்லியிருக்கேன், அதையும் வச்சுடுங்க. நல்லா மங்களகரமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறமாக நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் விளக்கு ஏற்றி நீங்கள் உங்களுடைய வழிபாடுகளை செய்யணும். இப்போ இந்த நீரில் கலந்திருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே விளங்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களை தான் நம்ம இதில் பயன்படுத்தி இருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே பணத்தை வசியப்படுத்தக்கூடியதும் பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இருக்கிறது. அதனால் மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டில் வாசம் செய்கிறாங்க அப்படின்னாலே அந்த இடத்துல வறுமை தரித்திரமெல்லாம் நீங்கி செல்வ செழிப்புகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இதை தெளிச்சிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய பொருளாதார நிலை ரொம்பவே உயரும். தொடர்ந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. மார்கழி மாதம் மட்டும்தான் இந்த நீரை தெளிக்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. நீங்கள் வருடம் முழுவதுமே இதே மாதிரி இந்த முறையில் நீங்கள் இந்த பொருட்களை போட்டு வாசல் தெளித்து கோலம் போடும்போது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி தாயார் வருவாங்க. ரோட்டில் போகிற தெய்வத்தையும் நம்மளுடைய குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் நம்மளுடைய வீட்டிற்கு அழைத்து வரக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை இந்த பொருட்கள் செய்யும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது. இந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்தி நாளைய தினம் வாசல் தெளித்து கோலம் போட்டு பாருங்கள். ஒரு 1 வீக் செஞ்சு பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு கொஞ்சம் ரிசல்ட்டு தெரியும். நிறைய வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் உள்ளார வந்தாலே ஒரு மாதிரியாக இருக்குது, நெகட்டிவ் வைப்பு நிறைஞ்சு இருக்கிற மாதிரி தெரியுதேங்க அப்படின்னு இருக்கிறவங்க கூட இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடைக்குங்க. இதை ஒரே ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நான் எந்த ஒரு பரிகாரத்தையும் சொல்லுவேன். இந்த பொருட்களும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இதையும் வச்சு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவுமே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். நீங்கள் கண் கூட அதை பார்ப்பீங்க. ஒரு 1 வீக் 10 டேஸ் இதை செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை பலனும் அனுபவிச்சிட்டீங்க அப்படின்னா வருடம் முழுவதுமே செய்ய நீங்கள் பழகிடுவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.